அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்கள் குறித்து தினமலரில் ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனடி தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதியற்ற ஆசிரியர்கள். இந்தியா முழுவதும் உள்ள பள்ளிகளில் குறைந்தது முப்பத்தஞ்சு சதவீத பள்ளிகள் ஐம்பது அல்லது அதற்கும் குறைவான மாணவர்களையும் ஒன்று அல்லது இரண்டு ஆசிரியர்களையும் கொண்டிருக்கின்றன என்று பிஆர்எஸ் லெஜிஸ்லேட்டிவ் ரிசர்ச் என்று என்னும் அறிக்கை தெரிவிக்கிறது. பொதுவாக குறைவான ஆசிரியர்களை கொண்ட சிறிய பள்ளிகள் சில சிக்கல்களை எதிர்கொள்கின்றன. ஆசிரியர்கள் தங்கள் நேரத்தின் பெரும்பகுதியை நிர்வாகப் பணிகளில் செலவிடுவதால் கற்பித்தல் பாதிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி ஒன்று முதல் எட்டு வகுப்புகளுக்கான பதினாறு சதவீத ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நாற்பது சதவீதம் சதவீதமும், பீகார் மாநிலத்தில் முப்பத்தி ரெண்டு சதவீதமும், மிசோரம் முப்பது சதவீதமும் மற்றும் திரிபுராவில் இருபத்தாறு சதவீதமும் காலி பணியிடங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிலவரப்படி ஆரம்ப நிலை முதல் மேல்நிலை வரையிலான ஆசிரியர்களில் சுமார் பன்னெண்டு சதவீதம் பேர் உரிய கற்பித்தல் தகுதியை கொண்டிருக்கவில்லை. நாற்பத்தெட்டு சதவீத ப்ரீ பிரைமரி ஆசிரியர்கள் தகுதியற்றவர்கள் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.